டேஸ்ட் நல்ல இனிப்பு. உண்மையா நல்ல இனிப்பு. குடிச்சு கொஞ்சம் குடிச்சு பாருங்க. நல்ல இனிப்பு, நல்லா இருக்கு, தரமா இருக்கு. ஆனா மூக்க மூடிக்கொண்டு குடிக்கணும். எனக்கு இந்த வாசம்.
இதுதான் கூழ். இதுக்க விடுவோம். சக்தி வேற லேட் ஆகும். நான் தனியாக தான் டேஸ்ட். அச்சா அப்புக்கு காஜுவினா ஸ்கூல் எல்லாம் லீவு விடுறவேன்.
ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை அந்த பாட்டு ஒண்ணு இருக்கு.
விட்டு கிளறிக்கொண்டே இருக்க வேணும் அந்த ஏன்னா அடி.
சரி, ஓகே.
இப்ப பயறு வறுக்க போறோம்.
பதநீரை விட போகின்றோம்.
நானும் வர்றேன்.
சரி.
தண்ணி கொதிச்சுட்டு அப்ப நாங்க தண்ணியை வந்து நான் பனை உற்பத்தி இடத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த பண்டத்தெருப்பில் இருக்கு. பண்டத்தெருப்பில் இந்த இளவாலைக்கு போகிற பாதையில பனை வெள்ள உற்பத்தி தொழிற்சாலை ஒன்று இருக்குது. அங்கதான் கருப்பணி வேண்டுறதுக்காக வந்திருக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம். பனை வெள்ள உற்பத்தி தொழிற்சாலை பெரியவிளான் பண்டத்தெருப்படியில் இருக்குது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு தான் தந்திருக்கணும். இதுதான் அந்த கருப்பணி. நாங்கள் கூழ் காய்ச்ச போகிற கருப்பணி 3 லிட்டர் வாங்கியிருக்கிறேன்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி.
நானும் கூட கேஜி.
இது
SK Tamil world.
இன்றைக்கு என்ன செய்ய போறீங்க?
இன்றைக்கு நாங்கள் கருப்பணி கூழ் காய்ச்ச போகிறோம். இங்கே பாருங்க, இதுதான் கருப்பணி. இதை pathaneer
கட்டுப்பணி குழாடி குழோ.
ஆடிக்குள்ள தான் கருப்பணி கூழுன்றாங்க. அது ஆடி பிறப்புக்கு காய்ச்சுவினா ஸ்கூல் எல்லாம் லீவு விடுறவேன்.
ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை அந்த பாட்டு ஒன்று இருக்குதான்.
அந்த கூழ் தான்.
யார் படிச்ச அந்த பாட்டு?
சோமஸ் நான் நினைக்கிறேன், மறந்துட்டேன்.
அவர். சரியா பைத்தியம். இதுதான் கருப்பணி. கருப்பணி இது என்ன எடுக்கிறேன்னு சொன்னா, இந்த முட்டி இருக்குல்ல, இது கல்லு முட்டி. இந்த முட்டியில இதுல சுண்ணாம்பு தடவி போட்டு, ஆமா, அடியில சுண்ணாம்பு தடவி போட்டு பாலையில கட்டி விட்டா வார கல்லு, அது கல்லுல இப்படி வருமா? அது வெள்ளையா வரும் கல்லு, இது இப்படி வருமா?
இது இப்படி வேற மேம். நான் இது
ஆனா இது குடிக்கலாம், உடம்புக்கு நல்லது, ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சது, குளிர்மை, சரியான குளிர்மை, இது குடிக்கலாம்.
அண்ணே இந்த பனை திருவிழாவில் சொன்னவ
ஆனா எனக்கு இது இந்த வாசம் பிடிக்காது.
மற்ற
பட் குடிச்சு பார்ப்போம்.
குடிச்சு பார்க்க போறீங்க.
டேஸ்ட் நல்ல இனிப்பு. உண்மையா நல்ல இனிப்பு. குடிச்சு கொஞ்சம் குடிச்சு பாருங்க. நல்ல இனிப்பு, நல்லா இருக்கு, தரமா இருக்கு. ஆனா மூக்க மூடிக்கொண்டு குடிக்கணும். எனக்கு இந்த வாசம் பிடிக்காது.
ஆடிக்கூழ் மாதிரி தாங்கடா
நல்ல டேஸ்டா இருக்கு, ஆனா வாசம் பிடிக்காது. பதநீர் இந்தியால பதநீர்னு சொல்றது என்ன? இதை கப்பில விழா விற்கிது, இப்படி இப்படி 300 ரூபாய் 400 ரூபாய் எல்லாம் விற்கிது.
சொல்றேன்.
இது நல்ல சாமான், உடம்புக்கு மருத்துவ குணம் நிறைந்தது.
அப்ப நீங்களும் வேண்டி குடியுங்கோ. அப்ப நாங்க இன்றைக்கு இந்த கருப்பணி கூழ் செய்வோம்ன்ற ஒரு ஐடியா வந்தேன்.
கேஜிஆர்ல பானையும் பண்ணி வந்தவா புதுசா மண்ணில.
ஓ, புதுசா வாங்கினான்.
சரி, ஓகே, சுட வச்சு கொண்டிருக்கிறா.
அதுதான் தண்ணி விட்டு சுட வச்சிருக்கு.
இப்ப இனி பயறு வறுக்க போறா.
ஓகே, இன்றைக்கு
வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
போ.
இப்ப பயறு வறுக்க போறோம் சக்தி. வறுப்போம். நல்ல சத்தங்க
மண்சட்டிக்கு வறுத்து இது இருக்கும் உங்களுக்கு?
இல்ல, இதுதான் ஃபர்ஸ்ட்
அப்ப உடைக்காம இருக்கு வறுக்கணும், வறுக்க வேணும்.
உடைக்காம.
பாருங்க பின்னால மரம் எல்லாம் மாறுது. மழையா கிடக்கு. இப்படியே மழை வந்தா சரி கேஜி அந்த சமையல்
நான் அப்பஞ்சுடேக காத்து அப்படி அடிச்சது தெரியுமே.
சமையல்.
நீங்க வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்க என்ன?
நான் பார்க்கிறேன், நான் வீடியோ
பார்த்த நீங்களா அப்பஞ்சுடுற வீடியோ?
அது மட்டும் பார்க்கல.
இப்படித்தானே எல்லாரும் சொல்லு. இப்ப நாங்க பயறு வறுக்கிறோம். இதுக்குள்ள பானைக்குள்ள புது பானையின் வழியா தண்ணி வச்சிருக்கு.
தண்ணி தண்ணி கொதிக்கிறது.
ஒரு மணமும் மணக்கும் அந்த தண்ணி.
ஓகே, அந்த அதான வெறுமனு.
இதெல்லாமே இந்த பதநீர் சக்தி ஃப்ரிட்ஜுக்கு தான் வச்சு விக்கினா. இந்த கூலா ஒரு சோடாவை எப்படி வேண்டி குடிப்பினோமோ அப்படித்தான்.
ஸோ இயற்கை பானம், இது இயற்கை பானம். அந்த வாசம் சுண்ணாம்பு பானம்னு சொல்றது அந்த மனத்தை. அந்த வாசம் மட்டும் இல்லாட்டி இது வேற லெவல். சில பேருக்கு அது விருப்பம், எனக்கு அது விருப்பம் இல்லை.
இங்க பயர். ஆனா அப்ப வீடியோக்கு நல்ல ரீச் வந்திருக்குது சக்தி.
பச்சை பயறு அப்பம் மண்டாலே அப்படித்தானே.
பார்த்தனி எல்லாருமே கணக்கு கமெண்ட்ஸ் வந்திருந்தது.
ம் ம் ஆ வறுபட்டுட்டு மணக்குது.
அவன் பழைய நினைவுகள், அப்பம் சுட்டது அப்படி எல்லாம். என்ன முனக்கில
அதுக்கெல்லாம் மூக்கில சொரணை இருக்கணும்.
என்ன முனக்கு
அப்ப ஏதோ ஒன்று மணக்குதுன்னு எனக்கு என்னன்னு தெரியல.
வறுபட்டுட்டோண்டு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆ சக்தி,
எனக்கு தெரியலையே, உங்களுக்கு தானே தெரியும். பொன்னிறமா வரும் அப்படி ஏதோ சொல்லுவீங்க. நீங்க தானே பொண்ணு.
அது வெங்காயம் தாளிக்கிறது நல்லா. இப்பொழுது கருப்பணி கூழ் செய்யறதுக்கான முதலாவது படிமுறை என்ன?
ம் பயறு வரத்த.
பயரை வறுக்கவும்.
ம்
சரியோ?
என்ன கேதியா அடுப்பு மாத்தியாச்சு.
இது அடுப்பு மாத்திட்டோம். இதுதான் கொஞ்சம் வேகம் மாறியும். அதால இது வறுத்து கொண்டு இருக்கணும் சக்தி.
சரி, அது உங்களோட பொறுப்பு.
இது இப்படி
இப்ப நாங்கள் பதநீரை விட போகின்றோம்.
நானும் வர்றேன்.
சரியா?
தண்ணி கொதிச்சுட்டு அப்ப நாங்க தண்ணியை ஊத்திட்டோம்.
ம்
பதநீர் போடுவோமே.
முன்ன பின்ன இது செய்திருக்கிறீரோ?
இல்ல அம்மா தான் செய்யறவா.
உங்களுடைய அம்மா கூட வரப்போது போல.
அப்படி பரவாயில்லையா மண்டுச்சு பொறுங்க.
ஃபுல்லா வந்தா என்ன
ஃபுல்லா வந்தா பரவாயில்லையோ?
அம்மா? பானை முழுக்க வந்தா பரவாயில்லையோ? பானை முக்காசி வந்துட்டு இது கொஞ்சம் தான் இருக்கு, விடுவோம். எங்களுக்கு தெரியாதானே, அப்ப கேட்டுத்தான் சமைக்க வேண்டும்.
இதே நான் கேட்டிருந்தா சொல்லுவார், ஏதோ ஒன்றே தானும் கேட்டு போட்டா.
வேண்டாம். வேண்டாம். தெரியுதா மெரியுதா எரியா எரியுதா.
இப்ப இது கொதிக்க விட்டுருக்குறோம். இது சரி, pathaneer விட்டாச்சு.
என்ன வெடிச்சு வெடிச்சு பறக்குது?
சக்தி வதக்கி கொண்டிருக்கிறார். என்ன இதுவும் பொன்னுரத்துல வரணுமா? வதங்கினா பொன்னுரத்துல வரும்.
ஆனா கொஞ்சம் கருப்பாய் வந்துட்டுது சிலது.
நாங்க ஒரு இடத்துலயே விட்டுட்டோம் இந்த பதநீர் விடுற பிராக்கில.
சக்தி, உங்கள் வண்டியின் ரகசியம் என்ன?
சாப்பாடு கூட. இப்ப என்ன பிரச்சனைன்றதை நான் கேதியா, நீங்கெல்லாம் இதை முன்னெடுத்து செயற்படுத்த வேணும்.
ம். ஏன்?
எனக்கு ஒரு அவசர அழைப்பு வந்திருக்கிறது.
என்ன அழைப்பு?
ஆட்டோ ஓட்டம். நான் போ
நினைச்ச நான் என்னடா வரையிலையேன்னு நினைச்சேனா.
வினையால் கேதியா தான் இந்த ஓட்டத்துக்கு முழு வினையால்.
நான் கஷ்டப்பட்டு ஓடி திரிஞ்சு சமைக்கிறது ரெடி பண்ணி கொண்டுண்டா சக்தி போடுவார் அரவாசியில.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
சரி, இவர் போட்டும், இவர் போனா எங்களுக்கு என்ன, நாங்க செய்வோம்.
வீடியோல பார்ப்பேன், நீங்க என்னென்ன பேசி பேசி விளைஞ்சு விளைஞ்சு செய்றீங்கன்றதை பார்ப்பேன்.
அப்ப வீடியோ பார்த்த நீங்க தானே.
ம். சரியாக.
நன்றி. நான் தனியா செய்த அப்ப வீடியோக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணி இருக்கிறீங்க, மிக்க மிக்க நன்றி. அப்பதான் சக்திக்கு நோண்டி ஆகும்.
சரிங்க சரிங்க, வாரேன்.
வாங்க, வராதீங்க. இப்ப பயறு வறுபட்டுட்டு பாருங்க, இந்த கலர்லாம் வரும் பயறு.
பயத்தை பாருங்க. வர.
பயறு வறுபட்டுட்டு இனி நான் தேங்காய் பால் புழிஞ்சு வச்சிருக்கிறேன்.
ஆ. ம்.
இந்த தேங்காய் பாலுக்குள்ள அரிசி மாவை கரைக்க போறேன். அரிசி மாவை போட்டு கரைக்கிறது சரியா? பேப்பருக்கு மடிச்சு தான் வச்சிருந்தேன் நான். ஒரு சுண்டு அரிசி மாவு கரைக்க போறோம். அரிசி மாவை கரைச்சிட்டு பால் தேங்காய் திருவி பால் புழிஞ்சு அந்த பாலுக்குள்ளதான் இந்த அரிசி மாவை கரைக்கணும். தெரியும்? இது அரிசி மாவோட அந்த அரிசி மா வந்து நெல்லு குத்தின அரிசியை ஊற வச்சு அதை அரைச்செடுத்த மா, அந்த மாவோட தான் தேங்காய் பாலை கரைக்கணும். இப்போ நாங்கள் கரைச்சிட்டோம். இது இருக்கட்டும். தேங்காய் சொட்டும் எடுத்து வச்சிருக்கிறோம். அது போட்டால் கொஞ்சம் கடிபடும் தேங்காய் சொட்டும் பயரும். இப்போ இந்த பதநீர் நல்லா கொதிக்கணுமா. கொதிச்சா பிறகுதான் மற்றதுகள் செய்யணும். காட்டுறோம் நான். இப்போ கருப்பணி கொதிக்குது, நல்லா கொதிக்க வேணும். நல்லா கொதிச்சா தான் அந்த மாவை நாங்கள் விடைக்குள்ள நல்லா வருமா அவிஞ்சு. பால் பயறு தேங்காய் சுட்டு எல்லாம் ரெடியாக இருக்கு. இப்போ கருப்பணி கொதிக்கிறதுக்காக தான் வெயிட்டிங். சரி, இப்போ கருப்பணி கொதிச்சு கொண்டு கேக்கே பயரையும் தேங்காய் சுட்டையும் போட போகிறோம். பயறு தேங்காய் சொட்டு இந்த வேணும். இது அந்த கடிபடைக்குள்ள நல்லா இருக்கும், அதுக்காக தான் போடுறோம்.
போட்டு கலக்கி விடுவோம். கொதிக்கும் அப்போதோடி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த காற்று அடிக்கிறதால கொதிக்குது இல்லை, லேட் ஆகுது. அதால தான் இந்த சட்டியை வச்சிருக்கிறோம் காத்து படாம. இருந்தாலும் அது எல்லா பக்கத்தாலையும் காற்று அடிக்குது. பார்ப்போம் எப்போ கொதிக்குதுன்னு. அப்ப வீடியோ எல்லாரும் பார்த்து நல்ல சப்போர்ட் கொடுத்துருக்குறீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சரியா வரும். அதில் யாரோ கமெண்ட் பண்ணியிருந்த நீங்க 3 தரம் செய்தும் சரியா வரையிலேண்டு. ஆனா இந்த முறையில செய்தா கட்டாயம் சரியா வரும். கொதிக்கணுமன்றதுக்காக ஆவி வெளியில போகாம இருக்கிறதுக்காக இதால மூடி வச்சிருக்கிறோம். பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. அடுத்த சாப்பாடு என்ன செய்யலாம்னு நீங்க கமெண்டில் சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு ஏதாவது இருந்தா நானும் சக்தியும் சேர்ந்து செய்து காட்டுவோம். பார்ப்போம். அவிஞ்சு என்ன கொதிச்சுட்டு தோணுது. கொஞ்சம் கொதிக்கணும். ஆனா மூடத்தான் கொஞ்சம் பரவாயில்லை, மூடை கொஞ்சம் ஃபாஸ்டா கொதிக்குது. பாருங்க, இப்பதான் நல்லா கொதிச்சிருக்குது. இந்த சரியா கொதிக்குது. இப்படி கொதிக்கக்குள்ளதான் நாங்க மாவை விட வேணும். கொதிச்சிட்டுது. இனி இந்த கரைச்சி வச்ச இந்த பாலும் மாவும் இருக்குதானே, அதை விடுவோம். விட்டு கிளறிக்கொண்டே இருக்க வேணும். அந்த ஏனண்டா அடி பிடிச்சிடுமா, அடியில மா கொஞ்சம் இருக்கு. காய்ச்சி கொண்டே இருக்கணுமா, இப்படி கலந்து விட்டு கொண்டு. இங்க இப்படித்தான் இருக்கு. இப்படியே கலந்து விட்டு கொண்டே இருப்போம். கலக்க கலக்க திக்காகி கொண்டே இருக்கு. முதல்ல அந்த மெல்லிய தண்ணி மாதிரி தானே இருந்தது பதநீர். இப்ப அந்த மாவை போட்டதும் கொஞ்சம் திக்கா வந்து கொண்டிருக்கு. நீ கலர் மாறும், அந்த கூழ் கலருக்கு வரமா. நான் முதல் நினைச்சேன் நான் இதுக்கு அந்த சர்க்கரை பனங்கட்டி அதுகள் போடுறதாக மாட்டேன். அது ஒண்ணுமே இதுக்கு போடுறே இல்லையா. பதநீரின் இனிப்பு தான் இதுக்கு, பதநீர் தான் இனிப்பை கொடுக்குறது. அப்போ கரைச்சி கொண்டிருப்போம். கை நொந்து போச்சுது காய்ச்சி காய்ச்சி. முதல் அப்படியே பொங்கி கொண்டு மேல வந்துட்டுது. நான் அடுப்பை நிப்பாட்டிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திட்டு திருப்பி இப்ப ஊத்தி திருப்பி அடுப்பை போட்டுக்கிறேன். பார்ப்போம், டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓய், மாமி கூப்பிடுறா, மாமி. அச்சா, நல்ல டேஸ்டா இருக்கு. திருப்பி பொங்கி கொண்டு வருது. ஒருக்கா கிட்ட காட்டுங்க. இங்க இப்படியே பொங்கி கொண்டு வருது பாருங்க மேல. ஓகே, இனி நிப்பாட்டலாம்னு நினைக்கிறேன். சரி, ஃபுல்லா செய்தாச்சு. சரி, ஃபுல்லா செய்து முடிச்சாச்சு. இப்படித்தான் வந்திருக்கு. இனி நாங்க டேஸ்ட் பார்க்க வேணும். இதுக்கு விடுவோம். சக்தி வேற லேட்டாகும். நான் தனியாக தான் டேஸ்ட் பார்க்க போறேன். சக்தி மருமகள் வந்து சத்தம் போட்டு கொண்டிருக்கிறா. ஓகே, இந்த கூழ் வந்து இதே கலர்ல தானா வரும். இந்த இதே அந்த வெள்ளை கலர் தான் அடிக்குமா? நான் நினைச்சது, நான் ஆடி கூழ் குடிக்கக்குள்ள அது கொஞ்சம் சர்க்கரை தன்மையா ஒரு வேற கலர்ல இருக்கும். அதை சொல்றது கருப்பட்டி கூழுண்டு, இதை கருப்பணி கூழுன்னு சொல்றது. அந்த கருப்பணி கூழ் வந்து இதே கலர்ல தான் இருக்குமாமா. அதான் நான் கொஞ்சம் குழம்பினான், என்னடா இது கலர் வரையில ஏதாவது பிழை இருக்குமோன்னு யோசிச்சேன் நான். ஓகே, இதுதான் கூழ். கணக்கத்தான் செய்திருக்கிறோம். 3 லிட்டர் பதநீரில் செஞ்ச நாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்ப்போம். நல்லா டேஸ்டா இருக்குது, ஆனா சுடுகுது. ஆறுன அப்புறம் தான் குடிக்கணும். இந்த தேங்காய் சொட்டு பயர் எல்லாம் கடிபடையக்குள்ள இன்னும் நல்லா இருக்கும். ஓகே, நல்ல டேஸ்டா இருக்கு, இனிப்பா இருக்கு. நாக்கு மவிஞ்சு போட்டு சூட்டில நல்ல டேஸ்டா இருக்குது. கருப்பணி கூழ் காய்ச்சுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். நீங்க பார்த்து நீங்களும் செய்து பார்க்கலாம். செய்து பார்த்துட்டு கட்டாயம் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி. பாய்.